Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
தென் மாவட்டத்தில் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற ஆணவ படுகொலை தமிழ்நாடு அரசுக்கு இது ஒரு பின்னடைவாகவே கருதப்படுகிறது. கவின் உடைய பெற்றோருடைய கருத்துக்களை நேற்றைய தினம் கூட கவினுடைய பெற்றோர்கள் செய்தியாளர்களை சந்தித்து ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித்துடைய பெற்றோர்கள் காவல்துறையில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் மீது வழக்கும் பதியவில்லை, கைதும் செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு சொல்வது மட்டுமல்ல, அவர்கள் மீது வழக்கு பதிந்து அவர்களை கைது செய்தால்தான் கவினுடைய உடலை நாங்கள் வாங்குவோம் என்று அறிவித்ததின் பேரில் தற்பொழுது சுர்ஜித்தினுடைய தந்தை எஸ்ஐயாக பணிபுரிகின்ற சரவணன் அவர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்போதெல்லாம் இந்த ஆணவ படுகொலைகளும் சிறை படுகொலைகளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்கள் புள்ளி விவரம் எடுத்துக்கொண்டால் திமுக இல்லாத அரசும் திமுக அரசும் நடக்கின்ற பொழுது என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்று நாம் பார்த்தால் அதிலே 80 விழுக்காடுகள் திமுக ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. சமூக நீதி பேசுகின்ற, சமத்துவம் பேசுகின்ற, குறிப்பாக திராவிட பெரியார் மண் என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சியில்தான் மனித உரிமை மீறப்படுகிறது. தினம் தினம் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். தினம் தினம் படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சிறையில் நடக்கின்ற கொடுமைகளும் சிறை படுகொலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலே ஆணவ படுகொலைகள் அதிகமாக இருக்கின்றது. எஸ்சிஎஸ்டினுடைய விழிப்பன் கூட்டத்திலே நாங்கள் பேசுகின்ற பொழுது அந்த விழிக்கண் கூட்டத்திலே ஆணவ படுகொலைக்கு தனியாக ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருந்தோம். தொடர்ந்து சட்டமன்றத்திலேயும் கடந்த தொடர் முடிந்த அந்த தொடரிலே கூட ஆணவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த சட்டம் கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கு கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். ஆளுநர் பிரச்சனைக்கும் மத்திய அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களுக்கும் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கவும் படுகொலைகளை தடுத்து நிறுத்தவும் இந்த ஆணவ படுகொலைக்கென்று ஏன் சட்டம் கொண்டு வரவில்லை? அந்த சட்டம் கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கு கவினை உயிரோடு பார்த்திருக்கலாம். எதற்காக திமுக அரசு இந்த ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கொண்டு வர தயங்குகிறது? இதனால் பல சாதிகளிடமிருந்து ஓட்டு வங்கி குறைந்து விடுமோ என்கின்ற ஒரு பயம் இருக்கின்றது. அந்த பயத்தின் காரணமாக பல இளைஞர்களை பலி கொடுத்தாலும் பரவாயில்லை என்று திமுக நினைக்கிறதா என்று தெரியவில்லை. இன்றைக்கு கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு அரசும் ஒரு காரணமாகத்தான் தோன்றுகிறது. இந்த படுகொலையில் எச்சரிக்கை கொடுத்தும் மீண்டும் இது நடக்கிறது என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அவர் பொதுவெளியிலேயே மக்கள் நடமாட்டம் இருக்கின்ற பகுதியிலேயே சுர்ஜித் சவால் விட்டு பேசுகின்ற ஒரு சூழ்நிலை, உன்னுடைய மரணம் என் கையில் தான் இருக்கிறது என்று சொல்வது மட்டுமல்ல, உன்னை வெட்டி வீசுவேன் என்று சொல்லியும் கூட காவல்துறையில் இருக்கின்ற சுர்ஜித்தினுடைய தந்தையும் தாயும் நம்முடைய மகனுடைய எதிர்காலம் பாழாகி விடுமோ என்று கூட எண்ணாமல் அவனை கொன்றுவிட்டு வா என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் காவல்துறையிலே பணிபுரிவதற்கு எந்த விதமான லாயக்கற்றவர்களாக இருக்கிறார்கள். அன்றைக்கு அவர்கள் காவல்துறைக்கு அவர்கள் லாயக்கில்லை. ஆகவே அவர்களை காவல்துறையிலிருந்து நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் நோக்கமாகவும் இருக்கின்றது. உடனடியாக எந்த விதமான பெயிலும் இல்லாமல் சிறையிலேயே வைத்து விசாரணை முடிந்து கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, புரட்சி பாரதம் கோரிக்கையாக உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி இந்த எதிர்காலத்தில் இது போன்ற ஆணவ படுகொலைகள் நடைபெறாத வண்ணம் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி இயற்ற வேண்டும் என்று புரட்சி பாரதம் இங்கே கோரிக்கை வைக்கின்றது. ஆகவே காலம் தாழ்த்தாமல் எப்பொழுதும் போல சமாதானம் பேசுவதற்கு, கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கு அரசு முயற்சிக்காமல் காவல்துறையை வைத்து கொண்டு இறந்தவருடைய குடும்பத்தை மிரட்டாமல் எப்படி இந்த தனுஷ் அடித்தே கொன்றார்களே அவர்களுக்கு குடும்பத்திலே கட்ட பஞ்சாயத்து செய்து வழக்கு இல்லாமல் செய்வதற்கு முயற்சித்தார்களோ அதுபோல் இந்த குடும்பத்தையும் கட்ட பஞ்சாயத்து செய்யாமல் இந்த வழக்கை நிர்மூலமாக்காமல் இது எதிர்காலத்தில் இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அதற்கான ஒரு கடுமையான தண்டனையும் சுர்ஜித்துக்கு கிடைக்க வேண்டும், அவருடைய பெற்றோருக்கும் கிடைக்க வேண்டும். அதே போல் இனிமேல் எதிர்காலத்தில் இது போன்ற ஆணவ படுகொலைகள் நடைபெறாத வண்ணம் சிறப்பு இந்த சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் உடுமலைப்பேட்டை சங்கர் முதற்கொண்டு பல இளைஞர்கள், கோகுல்ராஜ் முதற்கொண்டு எத்தனையோ இளைஞர்கள், படித்த அறிவாளியாக இருக்கின்ற இளைஞர்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்டு எதிர்கால இந்தியனுடைய வளர்ச்சிக்கு கூட இவர்கள் தடைப்பட்டிருப்பார்கள் போல தோன்றுகிறது. அப்படிப்பட்ட எதிர்கால இந்தியாவிற்கு உறுதுணையாக இருக்கின்ற மாணவர்கள், இளைஞர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கு தேவை இந்த நேரத்தில் உடனடியாக அவசர தீர்மானம் ஆணவ படுகொலைக்கு தடுத்து நிறுத்துவதற்கு புரட்சி பாரத்தினுடைய கோரிக்கை. நன்றி.
மாநில அரசு இந்த விவகாரத்துல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
ஆவண படுகொலை வந்து இப்போ மட்டும் தான் நடந்ததா?
என்னென்ன
இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு மாநில அரசினுடைய நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு வந்து கொண்டு வந்துரும், அதுக்கப்புறம் தான் கைது நடவடிக்கை எல்லாம் சொல்றாங்க. ஒரு பக்கம் கவினுடைய குடும்பத்தினர் தொடர் போராட்டத்தில் இருந்தாங்க.
உடன் அதாவது தனுஷுடைய சிறை காவல் மரணத்திலேயே முதலமைச்சர் முதலிலே அது அவனுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் இறந்து விட்டான் என்று சொன்னார். ஆதாரம் கிடைத்தவுடன் அப்படியே மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்டு அதை சிபிசிஐடிக்கு வேண்டுமானாலும் கூட, இதை சிபிஐக்கு வேண்டுமானால் கூட மாற்றிவிடலாம் என்று சொன்னார். அதேபோல் இந்த வழக்கையும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். எல்லாவற்றையும் விட உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி இந்த ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை.
இதுவரைக்கும் காவல்துறை நடவடிக்கைகள் எப்படி பாக்குறீங்க இந்த வழக்குல?
இதுவரை காவல்துறை சுர்ஜித்தினுடைய பெற்றோர்கள் காவல்துறையில் பணிபுரிகின்ற காரணத்தினால் ஒருதலை பட்சமாகத்தான் காவல்துறை அங்கே விசாரணை கொண்டு இருக்கின்றது. நடவடிக்கையில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் மட்டுமல்ல, tirunelveli யில் இருக்கின்ற அனைத்து மக்களும் சொல்லுகிறார்கள், அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் சொல்லுகிறார்கள், இறந்து போயிருக்கின்ற கவினுடைய பெற்றோர்களும் சொல்லுகிறார்கள். இந்த கவினுடைய பெற்றோரை சந்திப்பதற்கு நாங்கள் நாளை புறப்பட்டு சனிக்கிழமை காலை கவினுடைய வீட்டிற்கு சென்று பெற்றோர்களை சந்தித்து அவர்களை ஆறுதல் சொல்ல இருக்கின்றோம். சரி, சொல்.
பாளையங்கோட்டை காவல் ஆய்வாளர் வந்து கூப்பிட்டு மிரட்டினதா ஒரு தகவல் சொல்றாங்க.
அதே தேதியில் ஒரு துப்பாக்கி சூடு கூட நடந்திருக்குது. ஆனால் அவங்க யாருமே அந்த துப்பாக்கி சூட்டில் வந்து சாகலை. ஒரு இளைஞன் வந்து குண்டு பாய்ந்து மருத்துவமனையில் இருக்கிறான். அதே பாளையங்கோட்டை பகுதியிலேயே, அதே மாவட்டத்திலேயே. தொடர்ந்து தென் மாவட்டங்கள், குறிப்பாக tirunelveli, தூத்துக்குடி, புதுக்கோட்டை இந்த 3 மாவட்டங்களும் வன்கொடுமைகள் அதிகமாக நடைபெறுகின்ற மாவட்டமாகவும் ஆணவ படுகொலைகள் நடைபெறுகின்ற மாவட்டமாகவும் இது இருக்கின்றது. ஆகவே இந்த 3 மாவட்டங்களையும் வன்கொடுமைகள் நிறைந்த மாவட்டம் என்று கூட அறிவிக்கலாம். அந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கே தெரியும், தினம் தினம் இரவு தூங்கிவிட்டு காலையில் எழுந்தான் இன்றைக்கு என்ன நடந்திருக்குமோ என்கின்ற ஒரு சந்தேகத்தோடு தொலைக்காட்சி செய்தியும் பத்திரிகை செய்தியும் பார்க்கின்ற பொழுது தெரிகிறது, இன்றைக்கு இந்த ஊரில் இது நடந்திருக்கிறது என்று. ஆக சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு முதலமைச்சர் தவறி இருக்கிறார். ஆகவே இனிமேலாவது அவர் திமிரி கொண்டு சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு, சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் நடக்கின்ற அனைத்து செய்திகளும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு வர வேண்டும். உளவுத்துறை செயலிழந்திருக்கிறது. உளவுத்துறையை கூட அவர்கள் மாற்றி அமைத்தால் இன்னும் கூட நன்றாக இருக்கும் என்றுதான் எங்களுடைய எண்ணங்களாக இருக்கின்றது.
சார், இந்த கடத்தல் வழக்கில் உங்களை தொடர்பு படுத்திருந்தாங்கல்ல சார், அந்த வழக்கோட பின்னணி என்ன சார்? என்ன காரணம் உங்களை குறி வைக்கிறது?
அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. நாங்கள் நீதிமன்றத்தில் பெயில் வாங்கின்னு வந்திருக்கிறோம். நாங்கள் காவல்துறையோ நீதிமன்றம் கூப்பிட்டாக்கா நாங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம். காவல்துறைக்கு ஒத்துழைக்கவும் தயாராக இருக்கிறோம். அவங்க விசாரணை கூப்பிட்டாலும் நாங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கோம். ஏன்னா அந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. எல்லாருக்கும் தெரியும் எதனால் இது நடக்குதுன்றது உங்களுக்கும் தெரியும். நன்றி.
இல்லை, அந்த
இல்ல, இதுல ஒரு நெருக்கடி இருக்குன்னு பாருங்கன்னா, சட்டமன்ற தேர்தல் வருது. ஸோ இதுல வந்து உங்களை வந்து ஒரு கார்னர் பண்றதுக்கோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறதோ அதை அப்படியே போட்டுக்குங்க.
இல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க? வழக்கினுடைய விசாரணை பின்னணியெல்லாம் போயிட்டு இருக்கு, எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது இதுவரை நாங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்து மனசுக்கு அதாவது மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நாங்கள் பொது பணியில் இருக்கிறோம், பொது வாழ்க்கையில் இருக்கிறோம், சர்வீஸ் பண்ணுறோம். இது வரைக்கும் எந்த விதமான தவறும் நடக்கவில்லை, இனிமேலும் நடக்காது, தவறு நடக்கலை. ஆனால் அதில் நாங்கள் என்ன சொல்லுவாங்க, புகுத்தப்பட்டிருக்கிறோம்.
சார் ஒன்றும் இல்லை சார், அதில் நெருப்பு இல்லாமல் போய் அதில் உங்களுக்கு என்ன தொடர்பு? அதில் நீங்கள் உங்கள் பேர் எப்படி தொடர்பு?
எந்த விதமான தொடர்பும் இல்லை.
உங்களை தொடர்பு
அதாவது எங்களாண்ட பல பேர் நீங்கள் கூட வரீங்க, ஒரு உதவின்னு சொல்கிறீங்க, நாங்கள் பேசுகிறோம், இவ்வளோ தான். யாராவது ஒரு அட்வொகேட்டு கூப்பிட்டு என்ன அட்வொகேட்டை தான் சாதாரண ஆள்லாம் அனுப்ப மாட்டேன். எப்பா என்னவா அவங்க ஏதோ பிரச்சனையா அதை கூப்பிட்டு என்னன்னு பேசி முடிங்கப்பான்னு சொல்லிட்டு போயிடுறோம். இவ்வளோ தான் எங்களுடைய ரோல். நாங்கள் இதில் வேறு எதுவுமே தலையிட்டுக்கிறது கிடையாது. இதில் வந்து மூளையை செயல்பட்டார், இவருக்கு இதில் தொடர்பு இது அப்படின்னு நம்மளை அசிங்கப்படுத்துறதுல எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. அந்த அளவுக்கு எங்களை அசிங்கப்படுத்திருக்கிறாங்க. ஏன்னா இதுவரை நாங்கள் இந்த மாதிரியான ஒரு தப்பான வழியில் போனதில்லை, ஈடுபட்டதில்லை. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் கட்சியில் யாராவது தப்பான ஆள் இருந்தால் கூட அவனை அன்றைக்கே கட்சி விட்டு வெளியேற்றுறது தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அரசியலை வந்து ஒரு தூய்மையாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து இந்த வழக்கில் வந்து முத்திரை கொட்டப்பட்டிருக்கிறோம், நாங்கள் திணிக்கப்பட்டிருக்கிறோம், இவ்வளோதான்.
இல்ல, அந்த அந்த வழக்கு தொடர்பா வந்து அவங்க கிட்ட ஏதாவது உதவி கேட்டாங்களா?
ஏடிஜிபி ஜெயராமனுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு?
அவங்க அந்த லேடி யாராவது உங்ககிட்ட உதவி கேட்டாங்களா? இல்ல கேட்டாங்க.
கேட்டாங்க. அந்த லேடி வந்து கேட்டாங்க, லேடி வந்து உதவி கேட்டாங்க, பண்ணுங்கன்னாங்க. நாங்கள் அட்வொகேட் இருக்கிறாங்க, அவங்கள வச்சு நீங்கள் பேசுங்க, அவங்க முறைப்படி என்னவோ அது பிரகாரம் பேசிப்பாங்க, சட்ட ரீதியாக என்ன உங்களுக்கு உதவி அந்த உதவி பண்ணுவாங்க. இதுதான் நாங்கள் சொன்னோம். நானே என்ன சொன்னாக்கா, நான் தேவைப்பட்டால் நான் போலீஸில் கூட பேசுகிறேன், இன்ஸ்பெக்டர்கிட்ட டிஎஸ்பிக்கு கூட பேசுகிறேன், அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, நீங்கள் போங்க. இல்லை எங்கள் வக்கீலுங்க பேசுவாங்க, அவங்க வந்து பேசுவாங்க, போங்கன்னு.
அதே
இதுதான். இதுக்கு மேலே நாங்கள் எதுவும் பேசலை.
இது காதல் விவகாரம் தான் சார், காதல் திருமணம். இதுல நீங்க உங்களோட உதவி என்ன தேவைப்படுது சார்? அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க.
அதாவது ஊர்லேருந்து tirunelveli சாரி தேனியிலிருந்து வந்துட்டாங்க. எங்கள் பொண்ணு உயிராக இருந்தால் செத்து போச்சான்னு கூட தெரியல, வந்துட்டு இவ்வளோ நாளாவது எங்கள் கண்ணில் காமிக்கல, அவங்க எங்கே இருக்குதுன்னு தெரியல, அதனால் எங்கள் பொண்ணை நாங்கள் பார்த்துட்டாவது போகிறோம், அப்படி இல்லை ஊரில் எங்கள் பேர் கெட்டு போச்சு, இனிமேல் நாங்கள் பிரித்து என்ன பண்ண போகிறோம், அதனால் அவங்களுக்கு நாங்களே ஒரு கல்யாணம் வந்து ஒரு ரிசப்ஷன் மாதிரி ஒரு கல்யாணமே பண்ணி விட்டுறோம், அதுக்காக அவங்கள கூப்பிட்டு பேசி நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு கேட்டாங்க. அந்த உதவி கூட நான் என்ன பண்ணேன், வக்கீலை கூப்பிட்டு அவங்க பேசுவாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லுவாங்க, போலீஸ் ஸ்டேஷனை வச்சு பேசி முடிச்சுக்குங்க, இதுதான்.
இதுதான் சார் சந்தேகமே. காவல்துறையை தான் உதவி பண்ணணும், சட்ட உதவி பண்ணணும். அவங்க காவல் நிலையத்தை நாடாம ஜெகன்மூர்த்தியை நாடுறதுக்கு என்ன காரணம்னு கேக்குறாங்க. அங்க அதுதான் சொல்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாருன்னு சொல்றாங்க
ஏங்க காவல்துறை, அதாவது நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய தலைவர். பல பேர் என்கிட்ட வருவாங்க, அவங்க பிரச்சனைகளை சொல்லுவாங்க, அவங்க குறைங்களை சொல்லுவாங்க, மனு கொடுப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு உண்டான தாசில்தார்கிட்ட பேசணுமா, ஆர்டிஓ கிட்ட பேசணுமா, கலெக்டர்கிட்ட பேசணுமா, இல்லை எஸ்பி கிட்ட பேசணுமா, இந்த மாதிரி பேசி அவங்க பிரச்சனைகளுக்கு உதவி பண்ணுறோம்.
சார். நீங்க இருக்கிறது கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதி சார். இல்ல நீங்க இருக்க கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதி, அவங்க இருக்கிறது தேனி, சம்பவம் நடந்தது திருவள்ளூர்.
இதுதான் ரைட்டுங்க. நான் இருக்கிற வீடு வந்து பூந்தமல்லி, கரெக்டுங்க. நான் இருக்கிறது பூந்தமல்லி, பூந்தமல்லி திருவள்ளூர் மாவட்டம்.
இல்ல காவல்துறை சொன்னது
இருங்க இருங்க சொல்கிறேன், இந்த மாவட்டம். அதனால் நான் பக்கத்தில் இருக்கிறதுனால இவர் சொன்னாக்க ஏதாவது யாருன்னா உதவி பண்ணுவாங்கன்ட்டு நம்மக்கிட்ட வந்திருக்கிறாங்க. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணோன்னாக்கா, பக்கத்தில் நம்ம திருவள்ளூர் கோட்டில் இருக்கிற வக்கீலுங்க கூப்பிட்டு எப்போ அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, அவ்வளோதான்.
ஏடிஜிபி ஜெயராமனுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு?
அவரை நான் பார்த்தது கூட இல்லைங்க. அவருக்கு எனக்கு என்னங்க தொடர்பு? அவர் எந்த போஸ்ட்டில் இருக்கார், என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாரு, என்னன்றது எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எதுவுமே தெரியாது, நான் பார்த்தது கூட இல்லையே.
இல்லை, அந்த வண்டி இந்த அவர் தான் வண்டி கொடுத்தாரு அதெல்லாம் சொன்னாங்க சார்.
இல்லை, அதெல்லாம் அது சொல்லியிருக்கலாங்க, நாங்கள் பார்க்கலங்க.
அதெல்லாம் கோர்ட்லேயே சொன்னாங்க சார் போலீஸ் வந்து இது வெளிப்படையா.
அதெல்லாம் பார்க்காம சொல்லக்கூடாது, நாங்கள் பார்க்கல.
ஜெயராமோட நீங்க பேசவோ இல்லை, எதுவுமே பண்ணல சார்.
இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. அதாவது என்ன நடந்த இந்த வந்து நான் கோர்ட்லேயும் சொல்லியிருக்கிறேன், காவல்துறை விசாரணையிலையும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நான் சொன்னது எல்லாமே நீங்கள் காவல்துறை கேளுங்க, உங்களாண்ட கொடுத்துருவாங்க.
இதுக்கப்புறம் அந்த வழக்கு சிபிசிஐடியில் என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சம்மன் ஏதாவது உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களா?
சம்மன் கொடுத்தாங்க, சம்மன் கொடுத்துட்டாங்க, விசாரணை கூப்பிட்டாங்க, விசாரணைக்கு நான் போய் வந்துட்டேன். என்னையும் விசாரித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே விசாரணை பண்ணாங்க. விசாரணை நம்ம எல்லாம் பேசிட்டு வந்துட்டோம், சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன சொன்னேன் இதே தான் நானும் சொல்லிட்டேன்.
சரிப்பா,
இதுதான் என்னுடைய ரோல், என்னுடைய உதவின்றது இதுதான்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்குல்ல சார், இப்போ அந்த கூட்டணியை பத்தி உங்க கருத்து என்ன? இப்போ ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியை விட்டு விலகி இருந்தாங்க.
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணின்றது புதுசு இல்லை.
இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் விலகி இருந்தாங்கல்ல
இல்லை, அதாவது 21லேயே அவங்க சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் தான் இருந்தாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பிரிஞ்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க. இவ்வளோ தானே, இதில் என்ன இருக்குது?
இது செங்கப்பா இது
ஆனா நீங்களே வந்து சந்தோஷப்படுறீங்களே, பிஜேபியிலேருந்து கூட்டணியிலேருந்து நாங்கள் வெளியில வந்துட்டோம், இனிமேல் வந்து நாங்கள் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னீங்க. இப்போ நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
அதாவது நான் இப்போ ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ நான் உங்களாண்ட அப்படி இல்லைங்க, கூட்டணி சேர்ந்துக்கிறாங்கன்னு தானே சொன்னேன்.
ஆமாம், இப்போ நீங்கள் அதானே சொன்னீங்க. இல்லை, நீங்கள் ஆல்ரெடி ஆதரவு தெரிவிச்சிருக்கிறீங்க.
இல்லை, அதான்
பிஜேபி அதிமுக கூட்டணி ஆதரவு தான்.
இல்லை, நான் வந்து இருங்க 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 புரட்சி பாரதம் வந்து அதிமுக கூட்டணியில் இருக்குது, இவ்வளோ தான்.
அதிமுக மட்டும்தான் கூட்டணி இருக்கீங்க, பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்றீங்களா?
அதிமுக கூட தான் நாங்கள் கூட்டணி இருக்கிறோம். இப்போ அதிமுக வந்து பல கட்சி கூட்டணிக்கு கூப்பிட்டுப்பாங்க. ஆனால் நாங்கள் இருக்கிற கூட்டணி, நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவுடைய சிம்பிளில் தான் நின்று நான் ஜெயிச்சிருக்கிறேன்.
நேற்று செல்லூர் நேற்று
நான் இவங்க கூட கூட்டணியில் தான் இருக்கிறேன். அதிமுக பல கட்சி கூப்பிடலாம் கூட்டணிக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், விஜயை கூப்பிட்றாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்காக நான் விஜய் கூட்டணி இருக்கிறேன்னு நான் சொல்ல முடியும்? விஜய் கூட இருக்கிறேன்னு நான் சொல்ல முடியும்? இல்லை அவர் சீமானை கூப்பிட்றாங்க அதிமுக கூட்டணிக்கு, நான் சீமானை கூட இருக்கிறேன் நான் சொல்ல முடியும்?
இல்லைண்ணே, என்டிஏவோட தலைமை வந்து பிஜேபி தானே? இல்லை, என்டிஏவோட தலைமை பிஜேபி தானே? என்டிஏவோட தலைமை பிஜேபி தானே?
இல்லை சார், நீங்க
என்னங்க?
என்டிஏவோட தலைமை பிஜேபி தானே?
உங்களுக்கும் பாஜகவுக்கும் பல முரண்பாடு இருக்கு சார். அந்த கூட்டணியில வந்து நீங்க எப்படி அதே கூட்டணியில் நீங்க புரட்சி பாரதம் இடம் பெறுதுன்னு கேள்வி, அதான் கேள்வி. உங்களுக்கும் பாஜகவுக்கும் கொள்கை ரீதியா பல முரண்பாடு இருக்குல்ல.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார். இல்லை சார், நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். புரட்சி பாதம் இருக்கிறது வந்து அதிமுக கூட்டணி, அவ்வளோதான்.
அப்ப அதிமுக கூட்டணியை நீங்க எதிர்க்கிறீங்க. உங்க தேர்தல் பிரச்சாரம் வரும்போது ஒரே மேடையில கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்று சேரும்போது நீங்களும் சேர்ந்து பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருமே, அப்ப அதை விலகிடுவீங்களா? அதுல
இல்லை, இது வரைக்கும் அதுமாதிரி நடந்தது இல்லையே. இது வரைக்கும் அது தமிழ்நாட்டில் நடந்ததில்லை. என்டிஏ கூட்டணியில் மொத்த தலைவர்களை கூப்பிட்டு ஒரு பிரச்சாரம் இது வரைக்கும் பண்ணதில்லை. இனிமேல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்காது.
இல்ல அப்படி கூட்டணிக்கு போவீங்களா?
தொடர்ந்து
அவங்கவுங்க தனித்தனியாக தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க.
தொடர்ந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்கலைன்னு தமிழக அரசு குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. கல்வி நிதியை குறிப்பாக வழங்க ஓபிஎஸ் கூட நேற்று ஒரு அறிக்கை மூலம் வலியுறுத்திருக்காரு.
ரைட்டு, சரி.
புரட்சி பாரத்தோட அது கேட்குறேன்.
இல்லை, அது நியாயமானது தானே. தமிழ்நாடு அரசு கேட்குறதும் நியாயம்தான். ஓபிஎஸ் இதை சொன்னாருன்னு சொன்னாக்கா அதுவும் நியாயம்தான். மத்திய அரசு கொடுக்க வேண்டிய கடமை கட்டாயம் அவங்க கொடுத்து தான் ஆகணும். இது ஒன்றும் தப்பு இல்லையே.
தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற பாஜக அப்படிங்கிற மாதிரி தான் திமுக குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த கட்சியோட அதிமுக கூட்டணி வைக்கும்போது இது ஒரு முரண்பாடான கூட்டணி இல்லையா, ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணின்னு?
இல்லை, அது வந்து நீங்கள் அதிமுக கேட்டால் தான் தெரியும்.
இல்லை, நீங்க அந்த கூட்டணியில நீங்களும் பயணிக்கிறீங்க.
நான் அதுதான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் அதிமுக கூட தான் கூட்டணி இருக்கிறேன்.
இல்ல அதிமுகவோட
மீதி வந்து நீங்கள் அதிமுக கேளுங்க. நீங்கள்
அதிமுக
சார், அதிமுகவோட கூட்டணினா
போயிட்டு அதிமுகவுடைய தலைவராக இருக்கிற நீங்கள் எடப்பாடியாரை போய் இதை போல் முரண்பாடாக இருக்கிறப்ப நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கின்னு நீங்கள் அவர் போய் கேளுங்க.
விசிகே ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க சார். பாமகவோ பாஜகவோ திமுக கூட்டணிக்கு வந்தா அந்த கூட்டணியில விசிகே இருக்காதுன்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு.
ம்.
திமுக கூட்டணி தான் நாங்க இருக்குன்னு அவர் சொல்லல. விசிகே எடுக்கிற நிலைப்பாடு பாமகவோ பாஜகவோ திமுக கூட்டணிக்கு வந்தால் அந்த கூட்டணி அந்த இல்ல தமிழ் இந்த மாதிரி
இது எப்போதுலேருந்து இந்த நிலைப்பாடு? இல்லை, இது எப்போதுலேருந்து இந்த நிலைப்பாடு சார்? போன தேர்தலில் பிஜேபி சொல்ல அந்த கூட்டணியில் தான் இருந்தார்
எப்போ இல்ல போன தேர்தல் இல்லையே சார்,
சார்.
இல்ல விசிகே இல்லையா சார்?
அதுக்கு முந்தைய தேர்தலுங்க. அவர் திமுக கூட பிஜேபி இருக்கிறப்போ இவரும் அந்த கூட்டணியில் இருந்தார். நீங்கள் பத்திரிக்காரங்க பொய் சொல்லாமல் மறைக்காமல் நீங்கள் சொல்லுங்கள், அந்த கூட்டணியில் இருந்தார் இல்லையா?
2001ல இருந்தாங்க சார். 2001ல இருந்தாங்க சார். 2001ல இருந்திருக்காங்க. இல்ல இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார்.
நேற்று இணைச்சது இன்னைக்கு கசக்குதுன்னா எப்படிங்க அது?
இல்ல இப்போ ஒரு 2001ல இருந்தாங்க சார்.
இல்லை, மாற்றி பேசக்கூடாதுங்க. நாங்கள் ஒரே மாதிரியாக இருக்கிறோம்.
2000 இல்ல அவர் நிலைப்பாடு இல்ல, விசிகே நிலைப்பாடு தெளிவா சொல்றாரு.
நாங்கள் வந்து சந்தர்ப்பவாதி இல்லை. நேற்று இருந்தோம் இன்றைக்கி இல்லைன்றதுலாம் இல்லை.
இல்ல
நான் சொல்கிறத பாருங்கள், எங்கள் தேர்தல் கூட்டணி வேறு, கட்சியினுடைய கொள்கை வேறு.
இல்ல அவங்க சொல்லக்கூடிய ஸ்டாண்டு சார் மத்தியில சார்
அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. நாங்கள் கொள்கை ரீதியாக இல்லை சார், நாங்கள் கூட்டணி வந்து அதிமுக இருக்கிறோம்.
இது எப்படி சார் இது எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் கூட்டணி வேற கொள்கை கூட்டணி வேறன்னு சொல்றதை எப்படி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல
தேர்தல் முடிஞ்சதும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போகிறாங்க. தேர்தலுக்கு மட்டும்தான் கூட்டணின்றது.
சார்? தேர்தல் ஒரே ஒரு கேள்வி சார். தேர்தலில் ஜெயிக்கிறவங்க தான் மக்களுக்கு நல்லது செய்ய போறீங்க, மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்ய போறீங்க, அந்த கொள்கையில தான் நீங்க நடைமுறைப்படுத்த போறீங்க.
ம் ம்
தேர்தல் கூட்டணி வேற கொள்கை கூட்டணி வேறன்னு அரசியல் கட்சி பேசுறது வந்து அது எப்படி அது எப்படி இயல்பா இருக்கும்?
சார், அதான் சார் இயல்பு. என்ன சார் நீங்கள் புதுசாக கேட்குறீங்க?
இல்ல சார், இயல்பு அதான் கேட்கறேன், நீங்க எப்படி அதை பேசுறீங்கன்னு.
அதுதான் இயல்பு. அதுதான் சார்.
சார் அந்த இயல்புல கூட முரண்பாடு வருது, அதான்
அதாவது இதை
முரண்பாடு
சார்.
பிஜேபி இருங்க பாருங்க, அதிமுக எதிர்ப்பு நடந்தாலோ பிஜேபி எதிர்ப்பு நடந்தாலோ நாங்கள் கேள்வி கேட்போம், எதிர்த்து போராட்டம் பண்ணுவோம்.
சார். தேர்தலை ஜெயிச்சதுக்கு அப்புறம்
அதுக்காக நாங்கள் கூட்டணி இருக்குன்றதுக்காக நாங்கள் வந்து வேடிக்கை பார்க்க மாட்டோம். அதுதான் சொல்கிறேன், கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு. கூட்டணி இருக்கிறதுனால நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் சார். அவங்க தப்பு பண்ணாலும் தப்பு தான். இப்போ கூட பிஜேபியால் ஏதாவது நடந்தாலோ இல்லை அதிமுகவில் ஏதாவது நடந்தாலோ நாங்கள் எதிர்ப்போம். முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. இந்த மற்றவங்க சொல்கிறதெல்லாம் வச்சு நீங்களும் சொல்லாதீங்க சார்.
இல்லை சார், ஆட்சிக்கு வர்றதுக்கு நாங்கள் உதவி பண்ணுவோங்கிறீங்க.
நாங்கள் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைக்கெல்லாம் நாங்கள் கிடையாது, அரசியல் பண்ணல. நாங்கள் அதிமுக கூட்டணிக்கிறோம். அதிமுக 20 கட்சி கூட்டணிக்கு சேர்த்துப்பாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அதிமுக நீங்க
சார், உங்க கூட்டணிக்கு விஜய் வருவாரா?
இல்லை, ஆ,
உங்க கூட்டணிக்கு விஜய் வருவாரா? விஜய் கட்சி வருமா?
யார் வேணாலும் வரட்டும் சார்.
இல்ல வரணும்னு நீங்க விஜய் வரணும்னு நினைக்கிறீங்களா?
சார்?
உங்களுடைய
அதாவது ஒரு கூட்டணி ஜெயிக்கணும்னு சொன்னாக்கா பல கட்சி வரணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. அந்த மாதிரி அதிமுக நினைக்கும் இல்லையா, நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும், நம்ம ஆட்சியில் உட்காரணும், அதனால் பல கட்சி நம்ம கூட்டணி வரட்டுன்னு அது போல் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அதை பற்றி என்ன இருக்குது?
இல்ல, விஜய் புரட்சி பாரதம் நினைக்கிறாரா? விஜய் வரணும்னு நினைக்கிறாங்களா?
அதிமுக கூட்டணியில.
இப்போ நீங்கள் நான் சொல்லணும்னு சொல்கிறீங்க, நீங்கள் நினைக்கிறீங்க என்ன சார்? உங்கள் விருப்பப்படியே சொல்லுங்கள் சார். ஓகே சார், வந்தால் நல்லாயிருக்கும் சார். விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
சார், இந்த தேர்தலில் நீங்கள் அதிக சீட் கேட்பீங்களா?
போதுமா சார்? வேறு யார் வரணும்? எல்லோரும் கூட வரட்டும் சார். திமுக தவிர எல்லாம் கூட வரட்டும் சார்.
ஓபிஎஸ் கேட்க மாட்டேங்காங்களா அவங்க?
சார் அது அவங்க தனிப்பட்ட கருத்து சார், அது நான் சொல்ல முடியாது
சார், இந்த தேர்தல் நீங்கள் அதிகமான இடம் கேட்பீங்களா உங்கள் கட்சிக்கு வந்து?
சார். அதுக்காக நாங்கள்னா 50 இடமா சார் கேட்க முடியும்? என்ன சார்?
இல்லை, ஒரு இடத்துல எப்பவுமே நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், 5 இடம் தான் சார் கேட்போம், 50 இடம் கேட்க மாட்டோம்.
நீங்கள் வந்து இப்போ
5ன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
5 இடம் முடிவு பண்ணிட்டீங்களா?
என்ன சார்?
5ன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
இல்லை சார், நாங்கள் எங்களுக்குள்ளார முடிவு பண்ணி வச்சுக்கிறோம். அவங்கக்கிட்ட ஒன்றும் கருத்து பரிமாறல, அது வேறு போட்டு ஏடா கூட பண்ணிட்டு போகிறீங்க.
நன்றி சார்.
ரைட் சார், நன்றி நன்றி நன்றி. சரி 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 சரி. பயங்கர அனலாக இருக்குதுல்ல பா. இது போட்டலாம் அந்த இது தெர்மாக்கோலு வால்சிங் போட்டு.
மழை வந்து மழையில் எதனா இதுவாக இருக்கும்.
பயங்கர அனலாக கேட்கலாமா? ஆ.